நம்ம நந்தினி கிட்ட இந்த சுந்தரவல்லி ஓப்பனாக சேலஞ்ச் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க. ஏற்கனவே அவங்க பொண்ணு மாதவிக்கிட்டையும் சுரேகா கிட்டையும் வந்து சொல்லியிருந்தாங்க, எண்ணி 2 நாளில் நீ எண்ணிக்கோ, 2 நாளில் இந்த நந்தினியை விரட்டுறான் இல்லையான்னு பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி. இப்போது சுந்தரவல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நந்தினி ஏற்கனவே ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு வகையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சாவி கூட பிரச்சனை கிடையாது, அது நம்ம சூர்யா கேஷுவலாக எடுத்துக்கிட்டாரு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய பிரச்சனையாக இல்லை. ஆனால் நம்ம சூர்யா நந்தினியை திட்டினாரு, ஆஷா திட்டினாரு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி இப்போது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரக்கு பாட்டில் வச்சு பிரச்சனை வந்து நம்ம சூர்யா சாரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அருணாச்சலையா பயங்கரமாக காட்டு கத்துன்னு கத்த ஆரம்பிச்சாரு. ஏண்டா ஒரு நாள் உன்னால் குடிக்காமல் இருக்க முடியாதாடா, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஆனால் நீ மறுபடியும் மறுபடியும் இதே தப்பு தான் பண்ணிட்டு இருக்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவர் ஒரு பக்கம் கண்டபடிக்க திட்ட, நம்ம நந்தினியால் தான் இது எல்லாமே நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி, நந்தினி என் டேடையே வந்து பார்த்தீங்கன்னா நீ திட்ட வச்சுட்டல, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பேசி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, என் கண்ணிலே முடிக்காத, நீ கிளம்பி போயிடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம நந்தினியோட மனசு கஷ்டப்படுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ வந்து பேச ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நந்தினிக்கு தெரியல, ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. சூர்யா அப்படியெல்லாம் பேசுனதை கேட்ட உடனே உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் எதுக்கு இப்போ வந்து எனக்கு வேதனையாக இருக்குது, இப்போ நான் வருத்தப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம நந்தினி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம சூர்யா சார் இப்போது நந்தினியோட மனசுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஏற்கனவே நல்லவர் வல்லவர் அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யாவை வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது காதல் அவங்களுக்குள்ளே வந்திருக்கு அப்படின்றதுனால தான் இவ்வளோ பெரிய ஃபீலிங், இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. கடைசியில் இந்த சுந்தரவல்லி வந்துட்டு, என்ன நந்தினி சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா உன்னை நல்லா திட்டினா போல, இன்னும் எண்ணி 2 நாள் தான் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு துரத்துறனா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுந்தரவல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சேலஞ்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினி வந்துட்டு எப்படியாச்சும் யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சிட மாட்டாங்களா, இந்த வீட்டை விட்டு போய் நம்ம குடும்பத்தோட செட்டில் ஆகிட மாட்டோமா அப்படின்ற மாதிரி சொல்லி நந்தினி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. ஆனால் சுந்தரவல்லி இருந்துட்டு உன்னையும் சூர்யாவையும் நான் பிரிக்க போகிறேன், 2 நாளில் நீ உன் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நந்தினியோட மனசுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக ஆரம்பிச்சிடுது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காதல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினிக்கு ஒன்றுமே புரியல. நமக்கு எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வலிக்குது, இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா சாரையும் இந்த குடும்பத்தையும் விட்டு போயிடணும், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அம்மாச்சி அப்பா இவங்க கூட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கணும், தங்கச்சிங்க கூடலாம் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சோம். ஆனால் இப்போ எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இவ்வளோ வந்து யோசிக்க தோணுது, ஏன் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏற்றுக்க முடியல அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி நம்ம நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இப்போது வருத்தமாக இருந்துகிட்ருக்கு. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம சூர்யா வந்துட்டு இப்படி திட்டினது, அடுத்ததாக இவங்க சொன்னது, இது எல்லாத்தையுமே வச்சு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா டிப்ரெஷனுக்கு போக ஆரம்பிச்சுறாங்க நம்ம நந்தினி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.